Hello friends, welcome to Laha Views. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, மஸ்கிட்டோ பேட். எப்படி மழைக்காலம் வந்தால் நம்ம தலைவன் கொசுவும் வந்துடுவான், அவனை டப்பு டப்புன்னு இட்டு அடிக்கிற மாதிரி அடிச்சிடலாம். இட்டு ஸ்ப்ரே யூஸ் பண்ணேன், அந்தளவுக்கு எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா நான் ரொம்ப மேலே இருக்க இடமா பார்த்து தான் அடிப்பேன். ஏன்னா குட்டி பாப்பா இருக்கால, அவள் எல்லா இடத்துலையும் வாய் வைப்பா. ஸோ அது அந்தளவுக்கு அட்வைசபிளாக இல்லை. ஹால் அவுட்டும் எனக்கு அந்தளவுக்கு தோணலை. ஏதாவது ஸ்மெல்லிங் இஷ்யூஸ் இல்லைன்னா வந்து எனக்கு அது பிடிக்கல. சரி, ஃபைனலி போயிடுவோம் நம்ம தலைவன்கிட்ட. இவங்க சிக்ஸ் மந்த் வாரண்டி தராங்க. ப்ளஸ் வந்துட்டு டப்ப டப்பன்னு அவங்க எப்படி அழகாக போட்டிருக்காங்க, அந்த மாதிரி நான் அடித்தோன்னே டப்ப டப்பன்னு கொசெல்லாம் கீழே விழுந்துடும். ஹிட் நமக்கு நான் ஆல்ரெடி தெரிஞ்ச பிராண்டட். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அமௌண்ட்டை பற்றி பார்க்காம நம்ம எவ்வளோ நாள் அதை ஸ்டே ஆகும், நம்ம எவ்வளோ நாள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு அதனால் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்து வாங்குறது it's much பெட்டர்ல. ஸோ நான் இதுக்கு போ இத் இந்த ப்ராடக்ட்டுக்கு போகினேன். பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு இது ஸ்ட்ராங் அண்ட் டியூரபிள்னு போட்டிருக்கு. சிக்ஸ் மந்த் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறமா வந்துட்டு நமக்கு எடுத்து பார்த்தோன்னா இந்த போருக்கெல்லாம் போகும்போது வால் எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இது. இங்கே பாருங்கள், பட்டன் அந்த ரவுண்டாக இருக்குல்ல, அது வந்து ஆன் பட்டன். அது ஆன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியும். லாஸ்ட் இதில் இருந்துச்சு அப்படின்னா ஆஃபு, மேலே ஒரு லிஃப்ட் பண்ணிவிட்டு நமக்கு ஆன் பண்ணோன்னா ஒர்க்கிங் அப்படின்ற இண்டிகேஷன் லைட் எரியும். கீழே வந்துட்டு அவங்க சார்ஜிங்க்கும் இண்டிகேஷன் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சென்டரில் வச்சு நம்ம வந்து அந்த ரவுண்டாக இருக்குல்ல, சர்க்கிள் சர்க்கிள் அந்த பட்டன் அமுத்துறோம் அப்படின்னா நமக்கு இந்த பேட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும். அதோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தோன்னா யூவி லைட், அந்த ப்ளூ லைட், ஐயோ யூவி லைட்டுன்ட்டு ப்ளூ லைட் ப்ளூ லைட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூ லைட் வந்துட்டு கொசுவை அட்ராக்ட் பண்ணும், இருட்டில் அடிக்க வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதையும் செக் பண்ணிடுவோம் நைட்டு. அது அது எப்படின்னா இப்போது இவங்க வந்துட்டு சார்ஜிங் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம லைட்டாக லிஃப்ட் பண்ணி புல் பண்ணுற மாதிரி இருக்குது அந்த சார்ஜ் பின்னை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்லா உள்ளே இருக்குது. நம்ம வந்துட்டு அந்த மேலே எல்லோ கலர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை வச்சு தள்ளுற மாதிரி இருக்குது. அவங்களே வந்து டெஸ்டடோட ஸ்டிக்கரும் கொடுத்துருக்காங்க. அது மேபி அது ப்ராப்பராக ஒர்க் ஆகுதா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் போஸ்ட் ப அட்டாச் பண்ணியிருக்காங்க போல். நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா அதை வந்து லைட்டாக அமுத்தி பின்பக்கமாகவும் லைட்டாக அமுத்தி முன்பக்கமாகவும் தள்ளுற மாதிரி இருக்குது சார்ஜ் பண்ணுறதுக்கோஸ்கரம். நெக்ஸ்ட் திங் வந்துட்டு நம்ம இப்படி பண்ணுறோம், இது வந்து ஒரு ஓகே, ஏன்னா நம்ம ஓப்பன்லேயே இருந்துச்சுன்னா மேபி அது டேமேஜ் ஆகும். ஃப்ளிப் ஃப்ளாப்பில் கொடுப்பாங்க பழைய பேட்லலாம், இப்போ இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, இதுவும் ஒரு டெக்னாலஜியாக. நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா ஆஸ் யூஷுவல் சொன்னது தான், one two second stage stage ரெண்டு இண்டிகேஷன் லைட்டு, அவங்க ஸ்டிக்கரு, அப்புறமா அந்த சீல் கொடுத்துருக்காங்க. மேபி அது ஸ்பெசிஃபிக்காக இருக்க பேட்டுக்காகவா இருக்கும். அங்கே மேலே இருக்க பாருங்க, அங்கே தான் குட்டி உண்டா ப்ளூ கலர் லைட் கொடுத்துருக்காங்க. நம்ம கை டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு ஸ்டீல் நெட் கொடுத்துருக்காங்க. உள்ளே ஒரு குட்டியாக மெஸ் கொடுத்துருக்காங்க, அதில் தான் கொசு போய் சாகும் போல். அப்புறமா as usual made in India product.
ஓகே, நெக்ஸ்ட் அங்கே நம்ம ஹேங் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆணியில் மாட்டி விட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட் திங் பார்த்தோன்னா நிறைய ஸ்க்ரூஸ் போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. அந்த அவ்வளோ சீக்கிரம் நம்ம ப்ரோக் பண்ணி ஃபுல்லாக டிஸ்மேண்டல் பண்ண முடியாது. அது பண்ணணுன்னாலே எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்க்ரூ மேலே கழட்டுற மாதிரி இருக்கும் போல். இது மைட் பி குட் சாய்ஸ். பார்ப்போம்னா வாரண்டி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்க, பர்ச்சேஸ் பண்ண டேட்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் வாரண்டி. வாட்டரில் இல்லை வேறு ஏதாவது யூசேஜ் ரிலேட்டட் இஷ்யூ ஆச்சுன்னா கம்பெனி பொறுப்பேற்றுக்காது அப்படின்ட்டு. சரி, ஓகே, நம்ம பாதுகாப்பாக வச்சுக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட் அந்த quantity detail price six hundred. But நான் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் வாங்கினேன். ஃபிஃப்டி ருபீஸ் ஏதோ ஆஃபில் போட்டிருந்தாங்க. பக்கத்தில் நியர்பை ஸ்டோரில் தான் வாங்கினேன். நான் என்னென்னலாம் சொன்னேனோ அதெல்லாம் அப்படியே அந்த கம்பெனிக்காரன் சொல்லியிருக்கான் பாருங்களேன். சாரி, பை the வே, கம்பெனிக்காரன் சொன்னது எல்லாத்தையும் நானும் சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் படிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த அட்டையை. மெயினான விஷயம், குழந்தைங்க கையில் கிடைக்காம வச்சுக்கோங்க. சார்ஜ் வந்துட்டு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், let and wait and see. நான் யூஸ் பண்ண நல்லா தான் டப்பு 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 டப்புன்னு அடிக்குது. ஓகே, இருட்டில் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணிடுவோமா? வாங்க பார்க்கலாம். என்னடா பகல்லையே பசுமாடு தேடாது, எருவில் எருமை மாடு தேட சொன்ன கதையான மாதிரி இருக்கு என் கதை. எனக்கு பகலில் எதிர்க்க நின்ன கொசுவையே அடிக்க துப்பு இல்லை, நமக்கு ஏன் அந்த வீரவசனம்? சரி, ஓகே, நல்லா தெளிவாக இருக்கவங்க யாருன்னா இருந்தால் இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக கொசு மாட்டும், அன்டவுட்லி கண்டிப்பாக மாட்டோம். ஆமாம், அது நம்ம லிஃப்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சர்க்கிள் பட்டன் அமுத்தணும். சர்க்கிள் பட்டனே பேர் வச்சுட்டு, சரி ஓகே, அந்த ப்ரெஸ் பட்டன் அமுத்தணும். அப்போ தான் வந்து ஒர்க் ஆகும், இல்லைன்னா அது ஒர்க் ஆகாது. ஈவன் லைட்டு மேலேயே கொசு வந்து உட்காந்து உங்களை வெறுப்பேற்றவும் சான்ஸ் இருக்குது. ஏன்னா எனக்கு அப்படி தான் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு நினச்சேன், நான் வாங்கும்போது என்ன நினச்சேன்னா, அந்த ப்ளூ லைட் மட்டும் ஆன் பண்ணி நம்ம ஆனில் வச்சுட்டா போதும், கொசு எல்லாம் அட்ராக்ட் ஆகி ஃபினிஷ் ஆகிடும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் கிடையாது. நமக்கு அந்த ப்ளூ லைட் பெரிய ஹெல்ப்பு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ப்ராபப்ளி கொஞ்சம் இருட்டுலேயுமே நல்லா சைட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்து அடிக்க முடியும்னா அடிக்கலாம். ஆனால் என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் லைட்டு போட்டாலே கண்ணு தெரியும். ஸோ பெஸ்ட்டு நீங்கள் நீங்கள் லைட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கிறது. ப்ராபப்ளி நம்ம அந்த சென்டர் பட்டனை அமுத்த, அந்த சர்க்கிள் பட்டனை அமுத்தினா மட்டும்தான் அது ஒர்க் ஆகுது. நம்ம ப்ளூ லைட் ஆன் ஆகிட்டு கொசு எல்லாம் அட்ராக்ட் ஆகி அதுவே கொன்னுடும் அப்படின்னு நினச்சா அது பாசிபிள் கிடையாது. நான் வாங்கும்போது இப்படி தான் ஏமாந்தேன். நீங்களும் அதை நினச்சி ஏமாந்துடாதீங்க. நம்ம வந்து பாயிண்ட் பண்ணி பேட்டை வச்சு அடித்தா மட்டும்தான் அந்த. Thank you for வாட்சிங். Bye, take care, happy rainy, bye.